ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப்பெறும்.
நமக்கு அனுபவங்களையும் பாடங்களையும் கற்றுக் கொடுப்பது கல்லூரிகளோ அல்லது பள்ளிகளோ அல்ல. நாம் பணமில்லாத வாழ்க்கையும் பசித்த வயிறும் நமது மனசஞ்சலமும் தான் எல்லா பாடங்களையும் நமக்கு கற்றுக் கொடுக்கும் என்று அப்பன் அருளுகின்றார். அதனால் நாம் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் இறைநிலையோடு நாம் கடந்து சென்றால் எல்லா பாடத்தையும் நாம் கடந்து விடலாம் என்று அப்பன் அருளுகின்றார். நட்பு என்பது இறைவன் கொடுக்கும் வரமல்ல, இறைவனுக்கே கிடைக்காத வரம். கணவன் மனைவி என்பது ஈருடல் ஓர் உயிராகும். அதேபோல் தாய் தந்தை என்பது நாம் செய்த தவத்தின் புண்ணியமாகும். பிள்ளைகள் என்பது பிள்ளைகள் அவர்கள் செய்த தவத்தின் புண்ணியமே நாம் பெற்றோராக இருப்பது. நேர்மையானவர்கள் எங்கு சென்றாலும் பிரச்சனைதான். ஏனென்றால் அவர்களுக்கு நடிக்கவும் தெரியாது, நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அதேபோல் எந்த ஒரு தந்தையும் தான் ஏழையாக இருந்து சென்று விடுவான். ஆனால் தான் பெற்ற பிள்ளைகளை ஏழையாக இருக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டான். அவங்க அவருடைய வளர்ச்சிக்காக தந்தை அரும்பாடுபடுவான். இதுவே நிதர்சன உண்மை என்று அப்பன் அருளுகின்றார். நாம் வாழ்கின்ற நாட்கள் மிக குறைவு, அதில் வருதுகின்ற வருந்துகின்ற நாட்களே மிக அதிகம் என்று அப்பன் அருளுகின்றார். மேலும் சொல்ல முடியாத சோகங்களும் நினைவுகளும் ஒவ்வொரு மனதிலும் உண்டு. யாரும் மறந்து வாழ்வதில்லை, மறைத்துதான் வாழ்கின்றார்கள் என்றும் அருளுகின்றார். உலகில் விலை மதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவை அல்ல, நம்மோடு இருப்பவர்களே மிக விலை மதிப்பு மிக்க முடியாத பொக்கிஷங்கள் என்று அப்பன் அருளுகின்றார். நாம் எந்த செயலையும் செய்யும் முன் எவரிடம் சொல்லாமல் செய்து முடித்துவிட்டு தைரியமாக சொல்ல வேண்டும் என்று சொல்கின்றார். ஏனென்றால் செய்வதில் வெற்றி பெற்றால் யோசிப்பான், தோல்வி அடைந்தால் விமர்சனம் செய்வான். கவனமாக செய், எதுவாக இருந்தாலும் தெளிவாக செய் என்று அப்பன் அருளுகின்றார். மேலும் அன்பு அன்பாக இருக்கும் வரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது பேரன்பாக மாறும்போதுதான் பெரும் பிரச்சனையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்துகின்றது என்று அருளுகின்றார். நாம் எவ்வளவோ பாதைகளை கடந்து வந்திருப்போம். அப்பாதையில் வெற்றியும் கண்டிருப்போம், சில தோல்விகளையும் சந்தித்திருப்போம். அந்த நேரத்தில் நம் மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை நம் மொத்த மனநிலையும் மாற்றுகிறதோ அவரே நம் வாழ்நாளில் பொக்கிஷமாகவும் நாம் வணங்கும் கடவுளுக்கு நிகரானவர் என்று அப்பன் இந்த வார்த்தை மூலம் அருளுகின்றார். நாம் பிறக்கும் போது எது கொண்டு வருவதில்லை, போகும்போதும் எதுவும் கொண்டு செல்வதில்லை. ஆனால் பொருட்களை சேர்ப்பதில் மட்டும் மனிதன் போராடுகின்றான், ஆரோக்கியத்தை மறந்து. கடைசியில் சேர்த்து வைத்த பொருளை வைத்து ஆரோக்கியத்தை சரி செய்ய போராடுகின்றான். ஆரோக்கியமாக இருந்தாலே பொருள் தன்னாக சேர்ந்துவிடும் என்று அப்பன் அருளுகின்றார். நாம் ஆரோக்கியம் மேம்பட நாம் ஆரோக்கியத்திற்காக போராடினாலே பொருட்களை சேர்க்கலாம் என்று அப்பன் அருளுகின்றார். உலகையே ஆட்டி படைக்கும் ஆற்றல் மிகுந்த இரண்டு மட்டும்தான். ஒன்று உருவமுள்ள பணம், இரண்டு உருவமற்ற நிம்மதி. இதைத்தான் மனிதன் கடைசி வரை தேடி அலைகின்றான், போராடுகின்றான். அப்பன் அருளுகின்றார், ஆரோக்கியம் மிகப்பெரிய சொத்து, மனநிறைவு மிகப்பெரிய புதையல், நம்பிக்கைதான் மிக சிறந்த நண்பன் என்று அப்பன் அருளுகின்றார். இதை நாம் பின்பற்றினாலே இங்கு மனநிறைவோடு வாழலாம் என்று அப்பன் அருள் புரிகின்றார். சுயம் நலம் நிறைந்த உலகம் இது. உன் அருமை புரியாதவர்களுக்காக நீ கவலைப்பட்டு உன் மதிப்பையும் உன் சுயமரியாதையும் இழந்து விடாதே என்று அப்பன் அருளுகின்றார். மேலும் செய்து முடிக்கும் வரை செய்ய முடியாதது போலத்தான் இருக்கும். ஆனால் செய்து முடித்து விட்டால் நம்மால் முடியும் என்று நமக்கே நம்பிக்கை பிறக்கும் ஒவ்வொரு செயலுக்கும். ஓம் முருகா சரணம். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.
சரவண பவனே ஷண்முக வடிவே சரணடைந்தோமே வேல் முருகா. கரங்கள் குவித்து.
உன்னடி பணிய காத்திடுவாயே வேல் முருகா. நிரந்தரமான உனதருள் வேண்டி நினைப்போம் உன்னை வேல் முருகா. சரவண பவனே ஷண்முக வடிவே சரணடைந்தோமே வேல் முருகா. கரங்கள் குவித்து உன்னடி பணிய காத்திடுவாயே வேல் முருகா. நிரந்தரமான உனதருள் வேண்டி நினைப்போம் உன்னை வேல் முருகா.